வணக்கம் கோவை புளியகுளத்தில் உள்ள புனித கார்மல் கார்டன் மேல்நிலைப்பள்ளியில் பள்ளியில் கராத்தே மற்றும் சிலம்பம் கலர் பெல்ட் தேர்வு நடைபெற்றது கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர் கராத்தே தேர்வில் கட்டா மற்றும் பஞ்ச் என தங்களின் வலிமை நிறைந்த தனி திறமைகளை பார்வையாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முன் அசத்தினர் மேலும் சிலம்பத்தில் வீடு கட்டுதல் சுத்து வரிசை அலங்கார பாடம் என தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர் கலர் பெல்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவர்களின் திறமைகளின் அடிப்படையில் மஞ்சள் ஆரஞ்சு கிரீன் ப்ளூ பெல்ட்டுகள் மற்றும் சான்றிதழ்களை பள்ளி தாளர் மற்றும் முதல்வர் ஆரோக்கிய வழங்கி பாராட்டினார் மேலும் பள்ளியின் தாளர் ஆரோக்கிய தத்தேயூஸ் கூறுகையில் மாணவ மாணவியர்கள் ஓராண்டாக கற்றுவந்த கராத்தே மற்றும் சிலம்பம் பயிற்சிகளில் தங்களது திறமைகளை இன்று வெளிப்படுத்தினார்கள் நான் அவர்களது திறமைகளை பார்க்கும் போது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் மேலும் இவர்களை பயிற்சிகளுக்கு அனுப்பிய அவர்களது பெற்றோர்களையும் நன்றாக பயிற்சி அளித்த பயிற்சியாளர் ரென்சி சிரல் வினோத்திற்கும் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் மாணவ மாணவியர்கள் இதுபோன்ற தனித்திறமைகளை வளர்த்து கொண்டால் உடலிற்கு ஆரோக்கியமாகவும் மனதிற்கு தன்னம்பிக்கையும் இருக்கும் மேலும் சிலம்பம் விளையாட்டிற்கு தமிழக அரசு மிகவும் முக்கியத்துவம் வழங்கி வருகிறது எனவே பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை இதுபோன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆல் ஸ்டைல் கராத்தே சங்கத்தின் செயலாளர் மற்றும் ஆசிய கராட்டே சங்கத்தின் நடுவர் வினோத் பயிற்சியாளர்கள் சென்சாய் கோகுல கிருஷ்ணன் தர்ஷினி விபன் இருதயராஜ் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுகளை அனைவருக்கும் வணக்கம் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி அறுபதாவது ஆண்டை கொண்டாடுகின்ற வேளையிலே இன்று நாங்கள் மனமுற மகிழ்ச்சி அடைகிறோம் எம்முடைய குழந்தைகள் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகள் போல அவர்களது தேர்வுகளை நடத்தியிருக்கிறார்கள் தேர்வுகளை நிறைவு செய்திருக்கிறார்கள் இந்த ஓராண்டு உழைப்பை இன்று நாங்கள் கண்டிருக்கிறோம் இந்த குழந்தைகளால் பள்ளி பெருமை அடைகிறது பள்ளியினால் இந்த குழந்தைகள் பெருமை அடைகிறார்கள் எனவே இந்த நாளிலே இந்த குழந்தைகள் இந்த தேர்வை வெற்றியுடன் செய்வதற்கும் சிறப்பான பல வெற்றிகளை இந்த தேர்விலே பெற்றிருப்பதற்கும் காரணம் இதோ இவர்களை வழிநடத்துகின்ற பயிற்சியாளர் சிறு திரு சிரல் வினோத் அவர்கள் அவர்களுக்கும் அவர்களது குழுவினருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல குழந்தைகளை என்னாலும் உற்சாக பெற்றோர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் தொடர்ந்து இவர்களது கலைப்பயணம் தொடர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பெற்றோர்களையும் இதோ பயிற்சியாளர்களையும் அவர்களுக்கு ஊக்கமூட்ட நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி தொடர்ந்து என்னுடைய குழந்தைகள் வெற்றியாளர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன் இவர்களை நான் என் பிள்ளைகளாக பெற்றுக்கொண்டதில் பெருமையிடம் கார்மேல் கார்டன் ஸ்கூல் மாஸ்டர் இன்னைக்கு வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க வந்து இங்க கலர் பெல்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டாங்க அந்த எக்ஸாம்ல எல்லாருமே பாஸ் பண்ணிக்கே அந்த சிலம்பம் இது வந்து அந்த குழந்தைகளோட வலிமை மற்றும் உடல் தனித்திறமை அதை வைத்து அவர்களுக்கு இன்று தேர்வு நடைபெற்றது அந்த தேர்வில் அவர்கள் இன்று வெற்றி பெற்று மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு பெல்ட்டுகளை பெற்று கராத்தே மற்றும் சிலம்பத்தின் அடுத்த நிலைக்கு அவர்கள் செல்கிறார்கள் இதைத் தொடர்ந்து அவர்கள் டிஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்டேட் நேஷனல் கராத்தே சிலம்பம் போட்டிகளில் கலந்து கொள்ள அவர்கள் இன்று தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பள்ளியின் சார்பாகவும் எங்களது கராத்தே அசோசியேஷன் சார்பாகவும் சிலம்பம் அசோசியன் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்